பத்திராதிபர் குறிப்பு. தென்னிந்திய ரெயில்வே ஆலோசனை கமிட்டி. குறிப்பு: ஜனவரி 27 1926 தேதி நடைபெறப்போகும் தென்னிந்திய ரெயில்வே ஆலோசனை கமிட்டி கூட்டத்தில் நிறைவேற்றப் போகும் தீர்மானங்களை ஈனா ரத்தின சபாபதி தெரிவித்தது பற்றிய செய்தி விளக்கக் குறிப்பு. இம்மாதம் 27ஆம் தேதியன்று சென்னையில் நடைபெறப்போகும் தென்னிந்திய ரெயில்வே ஆலோசனை கமிட்டி கூட்டத்தில் கீழ்க்கண்ட தீர்மானங்களை கொண்டுவரப்போவதாக மேற்படி committee member Coimbatore Shriman C.S. Rathina Sabapathi Mudaliar அவர்கள் தெரிவிக்கிறார். 1. ரயில்வே பிளாட்பாரத்தில் பிரயாணிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதில் எவ்வித வித்தியாசமும் பாராட்டக்கூடாது. 2. ரயில்வே ஸ்டேஷன்களில் உள்ள இங்கிலீஷ் உணவுச்சாலைக்கு ஐரோப்பியர்களோ அன்றி இந்தியர்களோ சென்றால் அவர்கள் யாவரையும் ஒன்று போலவே நடத்த வேண்டும். மற்றும் ரயில் வண்டியில் இருந்து கொண்டே உணவை தருவித்தாலும் அப்போதும் ஐரோப்பியர் இந்தியர் என்கிற வித்தியாசமின்றியே நடத்த வேண்டும். இங்ஙனம் செய்ய மேற்படி உணவுச்சாலைகளை நிர்வகிக்கும் மெசர் ஸ்பென்சர் கம்பெனியாரே இச்சபை கேட்டுக்கொள்ளுகிறது. 3. ரயில்வே ஸ்டேஷன்களில் உள்ள இந்திய உணவுச்சாலைகளில் எவ்வித ஜாதி வித்தியாசமும் பாராட்டலாகாது. ஜாதி வேற்றுமையை காட்டக்கூடிய இப்போதுள்ள சாதனங்களை உடனே நீக்கிவிட வேண்டும். மேலும் ஒவ்வொரு போஜனசாலையிலும் சகல ஜாதியார்களிலும் மரக்கறி பதார்த்தங்கள் உட்கொள்ளுபவர்களுக்கு என்றும் மாமிச ஆகார வகைகள் உட்கொள்ளுபவர்களுக்கு என்றும் 2 இடங்கள் பிரிக்கப்பட வேண்டும். முன்னர் கூறிய பிரிவிற்கு பிராமண சமையற்காரரையும் பின்னர் கூறிய பிரிவிற்கு முகமதிய சமையற்காரரையோ அல்லது ரஜபுத்திர சமையற்காரரையோ நியமிக்க வேண்டும். ஒவ்வொரு பிரிவிலும் பெண்களுக்கென தனி இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். 4. இப்பொழுதுள்ள கோயமுத்தூர் ரயில்வே ஸ்டேஷனை ஒரு ஜங்ஷனாக மாற்ற வேண்டும். நமது குறிப்பு தீர்மானங்களின் பிரேரேபனைகளை நாம் மனப்பூர்வமாய் ஆதரிப்பதோடு மிகவும் பாராட்டுகிறோம். உண்மையிலேயே இத்தீர்மானங்கள் வெகு காலத்திற்கு முன்னதாகவே செய்திருக்க வேண்டியது. தென்னிந்திய ரயில்வே ஆலோசனை கமிட்டியில் உள்ள மற்ற கனவான்களும் இதை ஆதரித்து அமுலுக்கு கொண்டுவர ஏற்பாடு செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளுகிறோம். ஆனால் பிராமண சமையற்காரரையே நியமிக்க வேண்டும் என்பதற்கு பொருள் விளங்கவில்லை. குடிஅரசு பத்திராதிபர் குறிப்பு ஜனவரி 24 1926.